அன்னையின் துயர் நீக்கி அங்குருவாய் நின்ற ஆஞ்சநேயரே சரணம் சரணம். அன்னையின் துயர் நீக்கி அங்குருவாய் நின்ற ஆஞ்சநேயரே சரணம் சரணம். அன்னையின் துயர் நீக்கி அங்குருவாய் நின்ற ஆஞ்சநேயரே சரணம். வாயுகுமாரரே வானர வீரரே, வாயுகுமாரரே வானர வீரரே, ஓயாமல் ராமனை உழந்தரில் பூஜிப்பவரே, அன்னையின் துயர் நீக்கி அங்குருவாய்கின்ற ஆஞ்சநேயரே சரணம். ஸ்ரீராமதூதராகி ஆழ்கடல் தாண்டி, ஸ்ரீராமதூதராகி ஆழ்கடல் தாண்டி, சீதையை சிறை மீட்டு சிரஞ்சீவியானீரே. ஸ்ரீராமதூதராகி ஆழ்கடல் தாண்டி சீதையை சிறை மீட்டு சிரஞ்சீவியானீரே. மலைதனை கொணர்ந்து இளையவரை காத்தீரே, என் நிலை கண்டு மனம் இறங்கி காத்தருளீரே. அன்னையின் துயர் நீக்கி அன்புருவாய்கின்ற ஆஞ்சநேயரே சரணம். வீரமாருதி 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 வீர வீர சூர கம்பீர மாருதி, வீர வீர சூர கம்பீர மாருதி, வீரமாருதி சூரமாருதி. ஆஞ்சநேய மூர்த்திக்கு ஜெய், ராஜா ராமச்சந்திர மூர்த்திக்கு ஜெய். சரிதம் ரகுநாதஸ்ய சதகோடி பிரவிஸ்தர ஏகைக அக்ஷரம் பும்சாம் மகாபாதகநாசனம் அப்படின்னு ராமாயணத்துடைய பெருமை எல்லாம் சொல்ற.
போது ராமாயணம் எப்பேற்பட்ட விசேஷமானது, அதுல இருக்கிற ஒரு அக்ஷரத்தை நூறு கோடி ஸ்லோகங்கள் உடையதாக ராமாயணமாக ஒரு காலத்துல இருந்தது. அது பரமேஸ்வரன் எல்லாருக்கும் பூவுலகில் வான வானுலக வானுலகத்தில் இருக்கிற தேவர்கள், பாதாள உலகத்தில் இருக்கிறவா எல்லாருக்கும் எல்லாம் பிரிச்சு கொடுத்து தான் மட்டும் இந்த ராமாங்கிற ரெண்டு அக்ஷரத்தை வச்சுட்டு பரமேஸ்வரன் அதே ஜபம் பண்ணிட்டு இருக்கார். அப்படியாப்பட்ட ராமாயணத்துடைய மகிமை கூர்ந்த பெருமை வாய்ந்த இந்த ராமாயணத்துள்ள ராமாயணத்துக்குள்ள இருக்கிற ஏதாவது ஒரு அக்ஷரத்தை ஒருத்தன் வாக்கால சொன்னாலும் போதும், எப்பேற்பட்ட பாவங்கள் பண்ணாலும் அந்த பாவங்கள் எல்லாம் தீரும். இந்த ராமாயணத்தை தான் இன்னைக்கு எட்டாவது நாளாக சுந்தரகாண்டத்துல நம்ம அறிவுக்கு எட்டின அளவு அனுபவிக்கிறோம். முழுசா நம்ம அனுபவிச்சிட்டோம், ரொம்ப திருப்தி அடைஞ்சிட்டோம்னா ஏழாவது நாள் இன்னைக்கு முடிச்சுட்டு எட்டாவது நாள் ஆரம்பிக்கும் போது ஒரு தோணிட்டு மனசுல ஆடி மாசம் ராமாயண மாசம், அந்த மாசம் மாசம் முழுக்க ராமாயணம் சொன்னா என்ன அந்த கம்பராமாயணத்தை அப்படின்னு ஒரு எண்ணம் நேரிட்டது. நாரதர்கிட்ட பேசிட்டு வந்து ரெண்டு மாசத்துக்கு எப்படி பிளான் பண்ணலாம். வால்மீகி ஸ்மிருதி அந்தரேன மத்த சீதா ராமா சம்பவா சுக்ரீவாமர பூர்வோ அங்ககஜ சௌமித்ரி சந்திரோதய பாதாத்பன்ன மணிர் விபீஷண சுத சுதா பௌலஸ்ய ஹாலாஹலः ஸ்ரீராம பரயுத்தவார்த்தி அமரோ பூயாசுர ஸ்ரேயசே அப்படின்னு ராமாயணத்தை பத்தின ஒரு ஸ்லோகம். ராமாயணம் எப்படி உண்டாகுது அப்படிங்கறத சொல்றார். வால்மீகி அப்படிங்கிற மகாரிஷியுடைய மனசுக்குள்ளே இருந்து அவருடைய மனசு ஒரு பார்க்கடல் போல இருக்கு. அவருடைய பூர்வத்திரம் எப்படியா உள்ளது அப்படின்னா, அவர் வேடுவராக இருந்தவர், அவர் ஒரு மகிழ்ச்சியா மாறிட்டார். பிரம்மா கொடுத்த மந்திரம் என்ன அப்படின்னா, ராமான் கூட சொல்ல தெரியாதுங்கிறவருக்கு மரா மரா மரான்னு சொன்னது ராமா ராமான்னு ஆயிடுச்சு. நாரதர் நாரதர் நாரத மகா நான் பிரம்மான் தவறா சொல்லிட்டேன் சொல்ற நாரத விஷயம். வால்மீகியின் மனமெனும் மந்திரகிரியில் கடையப்பட்டது. மனமே பார்க்கிறதா இருக்கு, அதுக்குள்ள அவர் எண்ணங்கள் அவர் மந்திரகிரியாக வச்சு களைஞ்சிருக்கார். அப்படி பார்க்கடலை களைஞ்சா உள்ள இருந்து முன்னாடி சரித்திரத்துல பாற்கடலை களைஞ்ச போது முதல்ல ஆலகால விஷம் வந்தது, அப்புறம் ரத்னங்கள்லாம் வந்தது, சந்திரன் உதித்தா சந்திரனா மகாலட்சுமி வந்தா அமிர்தம் வந்தது அப்படின்லாம் சொன்னாங்க. அப்படியே வால்மீகியோட ஹிருதயத்துக்குள்ளே இருந்தும் பல கதாபாத்திரங்கள்லாம் வந்ததுங்கிறா. யார் யார் அப்படின்னா சீதை என்னும் மகாலட்சுமி, சுக்ரீவன் எனும் கற்பக விருட்சம், அங்கதன் என்கிற ஐராவதம், லக்ஷ்மணன் என்ற சந்திரன், ஆஞ்சநேயர் என்ற சிந்தாமணி. சிந்தாமணி அப்படிங்கிற அந்த மணி வந்து அப்படியே மின்னிட்டே இருக்கும். அது கையில வச்சிருக்கிறவன்ட்ட அவன் என்ன மனசுல நினைக்கிறானோ அதான் நடக்கும். அப்படியாப்பட்ட ஒரு வியாதி உடையவன் நம்மளுடைய சுவாமின்னு சொல்லப்படுற ஆஞ்சநேய மூர்த்தி. யார் உபாசனை பண்றாலோ அவன் மனசுக்குள்ள என்ன தர்மத்துப்படி தர்ம சிரேயசா எதை மனசுல நினைக்கிறானோ அதை உடனே செஞ்சு கொடுத்துருவான் சுவாமி. நார்த் இந்தியாவில போனா இங்க எப்படி தெரு தெரு பிள்ளையார் கோயில் இருக்கிற மாதிரி நார்த் இந்தியாவில போனா எங்க பார்த்தாலும் ஆஞ்சநேயருக்கு மரத்தடியிலேருந்து தெருமுனையிலேருந்து எல்லாருக்கும் எல்லா இடத்துலயும் இருக்கும். சகசநாமத்துல கிராமவாசினே நமஹா, சகல கிராமவாசினே நமஹா, எல்லா கிராமங்கள்லையும் வாசி வாசன வாசம் பண்றவர் இவர். எல்லா கிராமங்கள்லையும் வாசம் பண்ணணுங்கிறதுக்காக வியாசராஜ பெரிய சுவாமிகள் வியாசராஜ மத்வ சம்பிரதாயத்துல அவர் ஒரு எழுநூறு மூர்த்திகளை பண்ணிட்டு அங்கங்க பண்ணிட்டுவார். பண்ணிட்டு எப்படி இருக்கும் அப்படின்னா குடை குடை மூர்த்தியா இருக்கும். ஒரு ஒரு கல்லால ஆன ஒரு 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 பலகை, அதுல ஆஞ்சநேய மூர்த்தி இருப்பார். அப்படி ஆஞ்சநேய மூர்த்திகளை கன்னியாகுமரியில காஷ்மீர் வரைக்கும் எழுநூறு இடங்கள்ல பிரதிஷ்டை பண்ணிருக்கு. எல்லா ஊர்லையும் ஆஞ்சநேயர் இருக்கணும், எல்லா ஊர்லையும் ஆஞ்சநேயர் இருந்து அனுகிரகம் பண்ணணும். அப்படி ஆஞ்சநேயர் சிந்தாமணி நம்ம மனசுல என்ன நினைக்கிறோமோ அதை அனுகிரகம் பண்ணுவார். அபீஷ்ட வரப்பிரத வரத்தை கொடுக்கிறவராக இல்லை, அபீஷ்ட வரப்பிரதராக இல்லை. அதுல விபீஷணங்கிற அமிர்தம் வந்துதான். பௌலஸ்தியன் அப்படின்னு சொல்லப்படுற ராவணங்கிற ஆலகால விஷமும் அது மாசற்ற ஸ்ரீமத் ராமாயணம் தூய பாற்கடல் சுகத்திற்கும் உயர் நலத்திற்கும் சாதனமாக விளங்குகிறது. ஆஞ்சநேயரை பத்தி சொல்ற போது சொல்றார், திருக்குறள்ல இருக்கிற ஒரு குறள், சொலல் வண்ணான் சோர்வுதான் அஞ்சான் அவனை இகழ் வெல்ல யாருக்கும் அரிது. யார் ஒருத்தன் சொல் வன்மை உடையவரோ சொல்லின் செல்வர் அப்படின்னு ஒரு தடவை ஒரு வாக்கியத்தை சொன்ன உடனே ராமச்சந்திரமூர்த்தி சொல்லிட்டா லக்ஷ்மணா இவன் சொல்லின் வல்லவன், சொல்லின் செல்வன் அப்படின்னு ஒரு வாக்கியத்தை சொல்லிட்டார். அதனால நாலு வேதத்திலும் ஆறு சாஸ்திரங்களிலும் நவவியாகரண பண்டிதரான ஆஞ்சநேய மூர்த்தி கரைச்சி குடிச்சவர். அதனால வாக்கிலிருந்து என்ன வருது அப்படின்னா இனிமையான சொல்லு வருது. எப்போ எதை எப்படி யார்கிட்ட எந்த நேரத்துல பேசணுங்கிறத வாய்ந்தவராக. தொடர் வந்தன் சோர்விலன், சோர்வே இல்லாத இந்த ராம காரியத்தை முடிக்கணும் அப்படின்னா அதுக்கப்புறம் தாகம், பசி, தாகம், உறக்கம் எதுவும் இல்லை. அஞ்சாம் எதுக்கும் அஞ்சாதவனாக இருக்கிறவர். தர்ம வழியில போறதுக்கு இருக்கிறவனுக்கு சொல்வன்மை, சோர்வு இல்லாதது, அஞ்சாமல் இருக்கிறது மூணும் முக்கியமான குணங்கள். அந்த மூன்றும் உடையவராக, முக்குணங்களும் மூன்று சிறந்த குணங்களும் உடையவராக இருக்கிற ஆஞ்சநேயர் சீதையை தேடி மகேந்திர மலையில கிளம்பிட்டார். இப்போ நேற்றுக்கு எங்க இருந்து விட்டோமோ அந்த இடத்துல இருந்து கதையை தொடங்கும். இப்போ ஆஞ்சநேயர் யார், சீதைங்கிறது யார்? ஜீவன களத்தேர்ந்ததுக்கு ஒரு ஆச்சாரியான் செய்யும் பிரயத்தனமே சுந்தர காண்டத்துல ஒரு காவியமாக படைக்கப்பட்டது ராமாயணம். லங்கையே சரீரம், சீதையை காக்கிற ராட்சசிகள்லாம், சீதையை உட்கார்ந்து பார்த்துட்டு மிரட்டிட்டு உட்கார்ந்து ராட்சசிகள்லாம் இந்திரியங்கள். ராவணன் கும்பகர்ணன் அப்படிங்கிறவா அகங்கார மமகாரத்தின் உருவம். இந்திரஜித்து முதலாளி ராட்ச ராட்சசர்கள் காம, குரோத, லோப, மோக, மத, மாத்சரியம் அப்படின்னு சொல்லப்பட்ட ஆறு விதமான விகார குணங்கள். இதுக்கு நடுவில் இருக்கிற சீதைக்கு அவ எப்படி இருக்கா அப்படின்னா ஜீவாத்மா போல இருக்காள். அவளுக்கு பரமாத்மா சொரூபத்தை காமிக்கிறவனாக குருநாதராக இருக்கிறார் ஆஞ்சநேயர். ஜீவனுக்கு பகவத் சொரூபத்தை உபதேசிக்க வந்த ஆச்சாரியனே அனுமான். இப்படி ஆச்சாரியனா இருக்கிறவனுக்கு எப்பேற்பட்ட நல்ல குணங்கள்லாம் இருக்கணும் அப்படின்னா, உத்தம கதிக்கு நம்மளை அழைச்சிட்டு போற கர்மாக்கள் மேலெல்லாம் ஸ்ரத்தை இருக்கிறவரா இருக்கணும். அவர் ஆச்சாரியரா இருக்கணும். இந்த ஏனதானம் ஒருத்தர் இருக்கார், அவரை ஆச்சாரியாரா கொள்ள முடியாது. அவர் உயர்ந்த ஸ்தானத்துல இருக்கிறவராக இருப்பார், பக்தி உடையவராக இருப்பார். ஆனா நம்ம யாரும் ஆச்சாரியாரா கொண்டு இருக்கணும் அப்படின்னா, யாரும் சிரத்தையாக கர்மானுஷ்டானங்களில் ஈடுபடுறவரோ உத்தமமான உத்தம கதிக்கு சாதனமான கர்ம ஞான கர்மங்களை பூர்ணமாக ரட்சித்தவராக இருக்கணும். தபசு, ஜபம், நியம நிட்டையில இருக்கணும்.
அவரை சார்ந்து இருக்கிற பக்தாளுக்கு இஷ்டானந்த பாவ பக்தாச்சா ஸ்வதர். அவரை பாட பண்ணி இருக்கணும் அப்படின்னா முக்கால சந்தியாவந்தனம், பிரம்ம, பித்ரு பூஜைகள் இதெல்லாம் விடாம எல்லாம் பண்ணிட்டு ஸ்ரத்தையா பண்ணிட்டு இருக்கணும். அப்படி இருக்கிறவரா இருக்கணும், உத்தமரா இருக்கணும். இந்த லட்சணங்களை எல்லாம் சொல்றாரு. அதுக்காக நான் சொல்றேன். சாஸ்திர அர்த்தங்களை தாமே பரிசோதித்து அறிந்தவராக இருக்கணும். அதை அனுஷ்டித்து பிறரை அனுஷ்டிக்கும்படி செய்கிறவராக இருக்கணும். நம்ம ஆச்சாரியர் சொல்றாரு இல்லையா, மூணு வேளை சந்தியாவந்தனம் பண்ணு, காயத்ரி ஜபம் நிறைய பண்ணி, ஞாயிற்றுக்கிழமை பண்ணி ஆயிரத்தி எட்டு பண்ணு, பிரம்ம விடாம பண்ணுங்கோ, பித்ரு பூஜை எல்லாம் விடக்கூடாது. நம்மளுடைய தர்மத்தில நம்ம குடியா இருக்கணும். ஆண்காலும் ஆம்பளையாலும் இருக்கிற ஆத்துல இந்த தர்மத்தை விடாம சிறையெல்லாம் பண்ணிட்டு வீடா இருக்கணும் நம்மளுடைய இல்லங்கள் எல்லாம். வைதீக தர்மத்துல பூரணமாக நமக்கு எல்லாம் அந்த ஒரு அனுஷ்டிக்கிற ஞானம் இல்லைனா இல்லாமல் போனாலும் குருநாதார் என்ன சொல்றாரோ அதைப்படி அனுஷ்டிச்சுட்டு நம்மளால இயன்ற இயன்ற அளவுக்கு அந்த குருநாதர் சொல்றதை அனுஷ்டிக்க வேண்டிய கடமையில நம்ம இருக்கோம். இதை விட்டுட்டோம்னா, இந்த தலைமுறை விட்டுட்டோம் அப்படின்னா இந்த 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 வழியில போறதுக்கு வேற கதியே கிடையாது. அதனால ஒரு கட்டியா வந்துட்டு இருக்கும். வேத சாகை சாகைகள் எல்லாம் பூர்ணமா அத்தியனம் பண்ணவரா இருக்கணும். வேதங்களை கரை கண்டவரா இருக்கணும். அந்த வழியில நம்பிக்கை உடையவரா இருக்கணும். அது மட்டும் இருக்கு, வேதமெல்லாம் எனக்கு தெரியும், பகவத் பக்தி இல்லைன்னு சொல்லக்கூடாது. பகவத் பக்தி பூரணமா நிரம்ப நிரம்பியவரா இருக்கும். நம்ம பகவத் பாதா சம்பிரதாயத்துல ஆசிரியர் பகவத் பாதா குருவாக ஏற்றுக்கொண்டு அந்த சம்பிரதாயத்துல இருக்கிற காஞ்சி மடமாக இருந்தாலும் சிருங்கேரி மடமாக இருந்தாலும் அந்த வழியில இருக்கிறவங்க, அந்த சம்பிரதாயத்துல இருக்கிறவங்க அவங்க நமக்கு பகவத் பாதா எதை காமிக்கிறார் அப்படின்னா பகவானுடைய பாதம் தான் நமக்கு வழி அப்படின்னு சொல்லி நமக்கு எல்லாம் காமிக்கிறார். அதனாலதான் அவருக்கு பகவத் பாதா பொறாமை இல்லாதவனாக இருக்கணும். நாமருச்சி ஏற்பட்டு பக்தி ஏற்பட்டு எப்பவும் அதுவே கதிங்கிற மனநிலையில இருக்கிறவரா ஆஞ்சநேயர் அப்படிதான் இருக்கார். ராமா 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 ஆதாரம் உள்ளவர், புராணங்களின் தத்துவார்த்தத்தை அறிந்தவர். அது மட்டும் இல்ல, குருபக்தி உடையவரார். பகவானுடைய குணங்களை எடுத்து பாடுபவராக இருக்கும். பாடுபவர் எப்படி இருப்பார் அப்படின்னா மயில் பூச்சரித்த சுவாபத்தில் இருப்பார். தன்னையும் மறந்து ராமநாமாவை சொல்லி பஜனை பண்ணக்கூடியவராக இருக்கார் ஆஞ்சநேயர்.
புருஷோத்தமனுடைய குணங்களை எல்லாம் மகிமையெல்லாம் எடுத்து சொல்றவராக அறுத்து கொள்ளாமல் இந்த ராம கைங்கரியத்தில் ஈடுபட்ட ஆஞ்சநேயர் சொல்லலாம் சொல்லி சோழிதான் சொல்லி எதிரையும் அறுத்துக்காமல் இந்த காரியத்தை செஞ்சு வர்றாரு. அதனால பூர்ண ஆச்சாரிய சுரூபமா இருக்கார் ஆஞ்சநேய மூர்த்தி. அவர் யாரை தேடி போறார் அப்படின்னா ஜீவனான சீதையை தேடி போய் அந்த சீதைக்கு ராமன் இருக்கா, நீ பயப்படாதே அப்படின்னு சொல்றதுக்காக சீதையை அறியறதுக்கு இடத்துக்கு போற மாதிரி போய் ராமனை பத்தி சொல்றதுக்காக போகும். சீதை யாரு அப்படிங்கிறதெல்லாம் முன்னாடியே பார்த்தோம். Sita is the very name in India for everything that is holy and pure. விவேகானந்தர் சொன்னது முன்னாடி நம்ம கதையை எடுத்து பார்த்தோம். இப்படி விண்ணவர் கேட்ட வேத முனிவர்கள் வியந்து வாழ்த்த மன்னவர் இறைஞ்ச சென்று மாருதி மரம் முக்கூற அண்ணல் வாழரக்கன் தன்னை அமுக்குவன் என்ன கண்ணுதல் வழிய செல்லும் கைலன் கைலையன் கிரியை ஒத்தான். இவர் எப்படி பறந்து போறார் அப்படின்னா கைலாயகிரியே பறந்து போறது போல இருக்கான். ராவணேஸ்வரன் ஒரு சமயம் கைலாயகிரியே தன்னுடைய ஸ்ரீலங்காக்கு எடுத்து எடுத்துட்டு போகணும்னு பிரயத்தனம் பண்ணான். அப்பொழுது கைலாயகிரியை தன்னுடைய தோழை எடுத்து தூக்கினான். தூக்குற போது கைலாயகிரி கொஞ்சம் அசைஞ்சது. அப்போ அம்பாள் பக்கத்துல இருக்கிறவர் நடிக்கிறா நடிக்கி சுவாமிய அப்படி தோலை பிடிச்சிட்டார். பரமேஸ்வரன் சர்வ வியாபி, எல்லா எல்லா மனசுக்குள்ளே இருக்கிற சர்வாந்த வியாபி அப்படிங்கிறதுனால சுவாமி என்ன பண்ணார், இவனுடைய விஷமம் தான் தெரிஞ்சு காதுகளால் ஒரு அழுத்த அழுத்தினார். கைலங்கிரி அப்படியே அமுங்கி மலை அமுக்கின உடனே ராவணால வலக்குண்ட மட்டும் தூக்க முடியல, உடம்பெல்லாம் நசிந்து கத்தினான். அப்ப அந்த மலை மேல இருந்த வாகீசர் ஒரு ரிஷி சொல்றா, நீ சிவாபச்சாரம் பண்ணிட்ட, சிவாபச்சாரம் பண்ணவன் சிவபெருமான தொழுது அவன் நாமத்தை சொல்லிதான் இந்த தோஷத்திலிருந்து விடு விடு விடுபடும். அதனால சாமகானம் பாடுன்னு சொல்ல சாமகானம் பாடி முக்கோடி நாளும் சந்திரகாசம் அப்படிங்கிற வாழையும் பரத்தையும் மூணு கோடி நாள் உனக்கு அறிவு அழியல. ஆனா இந்த சந்திரகாசங்கிற வாழ் முதலே இந்த வாழை கொண்டு ஏதாவது ஒரு பாகவதோத்தமன் மேல இந்த வாழை பயன்படுத்தினேன்னா உனக்கு அன்னைக்கே அழிவு ஆரம்பிச்சிருந்து வரத்தை கொடுத்த. இவன் அந்த சந்திரகாசம் அப்படிங்கிறத வாழ ஜடாயு அப்படிங்கிற பறவை மேல வானவர் மேல பிரயோகம் பண்ணதுனால அவன் அழிவு அன்னைக்கே ஆரம்பிச்சு.
அப்படி ராவணேஸ்வரனை அமுக்கிற அவனுக்கு அழிவு தரக்கூடிய ஒரு கைலைங்கிரி எப்படி ஆகாசத்துல பறந்து வந்தா எப்படி இருக்குமோ அது போல ஆஞ்சநேயர் பறந்து வந்தார். விஷயம் நான் சொன்ன ராமா ராமநாமத்துடைய மகிமையெல்லாம் ஒரு ஸ்லோகமா போட்டு ராமநாமமே ஒரு தேவி உருவத்துல இருக்கிறதாக ஸ்ரீராம நாம அஷ்டோத்தர நாமாவளின்னு போட்டார். ஒரு நூத்தி நூத்தி எட்டு நாமம். அதுல என்ன வருது அப்படின்னா, ஒரு இடத்துல ஒரு நாமா சொல்றார், அவருக்கு பறந்து போற போது, கடலை தாண்டி பறந்து போற போது அவருக்கு ராமநாமாவை சொல்லிட்டே போனார். அவர் ஏன் ராமநாமாவை சொல்லிட்டே போனார் அப்படின்னா, சீதையை சீதையை பார்க்க போனா அங்க இந்த கணையாழியை காட்டி அடையாளமாக காட்டி சீதையை சீதைக்கு அதை தெரியப்படுத்துன்னு சொல்லி ராமர் கொடுத்த அந்த கணையாழியை வாயில போட்டுட்டார். ஏன்னா இடுப்புல ஏதாவது ஒரு அங்கவஸ்திரத்துல மடிச்சு வச்சிருந்தா அதை ஏன் கீழே விழுந்துருமோன்னு ராம ஆஞ்சநேயருக்கு ஒரு பயம் இருக்கு. அவர் என்ன பண்ணாரு, இதை வச்சே சேமிச்சு வைக்கிறதுக்கு இடம் என்ன அப்படின்னு பார்த்தார். அழகான இந்திய கண்ணங்கள் இருக்கு, அதுக்குள்ள இந்த கணையாழியை வச்சுக்கலாம்னு வாயில அந்த கணையாழியை போட்டுட்டான். அந்த கணையாழியை வாய்க்குள்ள ராமர் கொடுத்த கணையாழி இருக்கிறதுனால ராமநாமாவே எழுதி இவர் பறந்து போனார். அந்த ராமநாமா சொன்ன வாக்கு அந்த வாயு இந்த கணையாழிக்கு ஒரு சேமமாக இருந்ததுன்னு ரிஷபிரேமியன்னா அப்படியாப்பட்ட ராமநாமாவுக்கு நமஸ்காரம். தேவியே உனக்கு வணக்கம். இத்தனை கால தூரம் பறந்து போகணும். இந்த மைனாக பர்வதம்னு ஒரு வழி வெளிவருது. நாகமனான் வெளி காவல ஏழும் வேலை இந்நாக மாறி செய் கீழ் திசை காவல் செய்யும் கைநாக மன்னார் கடல் வந்தது ஓர் காட்சி தோன்ற மைனாகம் என் எனும் மலை வானுற வந்தது அன்றே. இந்த மைனாக பர்வதம் அப்படிங்கிற பர்வதம் திடீர்னு எழுந்து வந்திருக்க தடுக்க வருதான் நினைச்சா அது சொல்றது, உங்க தோப்பனார் என்னை காப்பாற்றி வாயு வாயு தேவரான் இந்திரன் என்ன பண்ணா வானத்துல பறந்திருக்கிற பர்வதங்களை எல்லாம் இறக்கை எல்லாம் வெட்டி கடல்ல தள்ளினான். அப்போ வாயு என்ன பண்ணார் அப்படின்னா, என்னைய மட்டும் இந்திரனுடைய வஜ்ராயுத ஆயுதத்திலிருந்து காப்பாத்தி இந்த நீ போக போற வழியில அனுப்பி வச்சிருக்க, என்னுடைய இறக்கை வெட்டப்படாமல் உங்க தோப்பனார் காப்பாத்துறதுனால காப்பாத்துறதுனால நான் இப்ப எழுந்திருக்கிறேன், என் மேல இறங்கி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு போகணும் அந்த மலை சொல்றேன், பர்வதம் சொல்றேன்.
மனித உருவம் கொண்டு நின்று பேசுறதா. அந்த பர்வதமே ஒரு மனித உருவம் கொண்டு ஆஞ்சநேயர்கிட்ட பேசுறது. ஆஞ்சநேயர் சொல்றார், இப்போ நான் வேலையா போயிட்டு இருக்கேன், எங்கேயும் இருக்க முடியாது, வரும்பொழுது உன் மேல கால் வைத்து வரேன்னு சொல்லு. சுரசை அப்படிங்கிற நாகதேவதை வரா, அவளையும் ஆஞ்சநேயர் ஜெயிச்சு. ஏன்னா நல்ல காரியங்கள் செய்ய தொடங்கும் போது பல தடைகள் வரும், பல எண்ண தடைகள் வரும், காரிய தடைகள் எல்லாம் வரும். அந்த தடைகள் எல்லாம் நீங்கிறதுக்கு காரிய சித்தி ஆஞ்சநேயரான எல்லா நல்ல காரியங்களையும் தொடங்கி வச்சு அது க்ஷேமமா நடக்கிறது, அது எந்த குறையும் இல்லாமல் நடக்கிறதுக்கு அந்த காரிய சித்தி ஆஞ்சநேயரே கூட இருந்து சர்வகாரிய சமுற்சாகம், எல்லா காரியத்துக்கும் உற்சாகத்தை கொடுக்கிறவராக ஆஞ்சநேயர் அனுகிரகம். நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியத்தை நல்லபடியா பகவான் முடிச்சு கொடுக்கணும். நம்ம ஒரு ஏதோ ஆரம்பிக்கிறோம், எல்லாம் பகவானுடைய எண்ணத்தோட தான் ஆரம்பிக்கிறோம். பிள்ளையார் ஒரு தேங்காய் உடைய உடைக்கிறோம், ஒரு தேங்காவை எடுத்து வச்சு பூர்ண பலம் ஒரு தேங்காவை எடுத்து வச்சு ஒரு காரியத்தை இறங்குறோம். ஆஞ்சநேயருக்கு எது பிரீத்தி அப்படின்னா உங்களுக்கு வடமாக சாப்பிட்றேன், எல்லாம் நல்லபடியா ஜோரா பண்ணி கொடுக்குறாரு. குழந்தைகள் படிக்கிறது, வாலிபு போறது, கல்யாணம் ஆகணும், வியாதி எல்லாம் போகணும், எல்லாத்துக்கும் சுவாமி அனுகிரகம் பண்றார். அப்படி என்ன தடை வந்தாலும் அந்த தடையெல்லாம் ஆஞ்சநேய மூர்த்தி நீங்கிறார். இறங்கின உடனே அந்த தீவ காவல் காக்கிற தெய்வம் லங்கினி அப்படிங்கிற தேவர் அவ அங்கிருந்து வரா. சூரிய சந்திரர்களே அதாவது உத்தரவு இல்லாமல் இந்த தீவு மேல போகக்கூடாதுன்னு அதிகாரம் பண்ற ராவணேஸ்வரனுடைய இந்த லங்கைக்குள்ள ஒரு குரங்கு எப்படி வந்து, யார் நீ, என்ன காரியத்துக்காக வந்திருக்க, நீ உள்ள போறதுக்கு அனுமதிக்க மாட்டேன். ராவணா வர்றவர் தன்னுடைய ஒரு முத்தியால ஒரே முத்து இந்த லங்கினி. அவர் மல்லாந்து விழுந்துட்டா விழுந்து சொல்றா, இடி விழுந்தது போல விழுந்து அன்னதே முடிந்தது ஐயா, அறம் வெல்லும் பாவம் தோற்கும். அவர் தேவதையா இருக்கிறதுனால அவனுக்கு தெரியும் ராவணேஸ்வரன் ஒரு பெரிய தோஷத்துக்கு ஆட்பட்டு விட்டான், அதனால அறம் வெல்லும் பாவம் தோற்கும் என்னும் நீதி இயம்ப வேண்டும். இதை சொல்லணுமா?
தகையதோ இனி மற்ற உன்னால் உண்ணிய எல்லாம் முற்றும், உன்னால இனிமே எல்லா காரிய சித்தியும் ஆகும் அப்படின்னு வந்து இறங்கினவனையே அந்த அந்த தீவுல இருக்கிற அந்த தெய்வம், அந்த பெண் தெய்வம் இவனுக்கு ஆஞ்சநேய சுவாமிக்கு ஒரு ஆசீர்வாதம் பண்ற. பொன்னகர் பூதியெல்லாம் புகழ்ந்து அவள் இறைஞ்சி போனாள். இவர் அவர் நமஸ்காரம் பண்ணிட்டு அது போயிட்டு.